அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Rajkumar. All is well Rajkumar சேனல்லேருந்து உங்கள் எல்லோரும் சந்திக்கிறது இந்த மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் Ather வண்டி. இந்த வாகனத்தில் horn அடிக்கலை அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட்டு. சுவிட்சை கழட்டி செக் பண்ணும் பொழுது நல்லா இருக்குது, கான்டாக்டில் நல்லா இருக்குது. வண்டியில் சாவியை போட்டு horn அடித்து செக் பண்ணி பார்க்குறோம், சரியாக இல்லை. ஒரு பிட்டு ஒயர் போட்டு செக் பண்ணி பார்க்குறோம், அப்படியுமே horn அடிக்கலை. ஸோ இதை horn எப்படி கழட்டுறது, ஹார்னை எப்படி பார்க்குறது அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவு. தெரிஞ்சவங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும், தெரியாதவங்களுக்கான பதிவு இது. இது பேக் சைடில் வரக்கூடிய பேக் கவர், பிளாக் கவர் வந்து மொத்தத்தில் ஒரு 8 ஸ்க்ரூ வரும். அந்த 8 ஸ்க்ரூவையும் கழட்டிட்டு ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய பேனல் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா உள்ளே உள்ள எலக்ட்ரானிக் டிவைஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் கீழே கால் வைக்கிற இடத்துக்கிட்ட horn ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வாகனத்தில் உள்ள பிரச்சனை என்னென்னு பார்த்தோம்னா horn கிளிப்பில் 2ல் 1 டிஸ்கனெக்ட் ஆகிருக்கு. இதுதான் அதில் உள்ள பிரச்சனை. இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, இது பேட்ரி வாகனம், இது அதிகமாக பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. horn கழட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஃப்ரண்ட்டில் உள்ள ஷீல்டெலாம் கழட்டுறதுக்கு முயற்சி பண்ண வேண்டாம். இக்னிஷன் போடக்கூடிய பேக் கவர் லாக் பின்னாடி இருக்கும், அந்த கவரை லூஸ் பண்ணி ஸ்க்ரூலாம் வெளியில் எடுத்துகிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே உள்ள எலக்ட்ரானிக் காம்பனண்ட்லாம் உள்ளே இருக்குது. ஒவ்வொரு டிவைஸும் எங்கே இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா horn எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் இதில் காமிச்சிருக்கிறேன். இது உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வண்டியில் ரெடி பண்ணிவிட்டு horn அடித்து காமிக்கிறேன், பாருங்கள்.